வணக்கம், welcome to இது நம்ம கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா வாழைக்காய் பஜ்ஜி பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ரெண்டு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, தேவையான அளவு தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போடணும். அதுக்கப்புறம் பெருங்காய பொடி போடணும். காய்ச்சின எண்ணெய் காய்ச்சின எண்ணெய் விட்டாலும் சரி, பச்சை எண்ணெய் விட்டாலும் சரி, கொஞ்சோண்டு அதையும் விட்டுண்டு ஜலத்தை விட்டு கொஞ்சமாக கரைச்சிக்கணும். கெட்டியாக இந்த பஜ்ஜி போடுற பதம் வர அளவுக்கு அதை கரைச்சிக்கணும். இது இப்போ நம்ம கரைச்சிப்போம் அதை. இது வந்து இன்றைக்கி நம்ம போடுறது சிம்பிளாக போடணும். இதேமாரி நம்ம இதில் வந்து எந்த காய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். வாழைக்காயோ பீர்க்கங்காய், நீர் சத்து உள்ள காய்கறிகள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். வாழைக்காய் வாழைக்காய் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. பரங்கிக்காய் போடலாம், பீர்க்கங்காய் போடலாம், வெங்காயம் போடலாம். அதுக்கப்புறம் வந்து சகல காய்கறிகளும் எது வேணாலும் போடலாம். ஓமவல்லி இலை போட்டு பண்ணலாம். இதுலேயே நம்ம வந்து மசாலா பஜ்ஜின்ட்டு ஒன்று போடுவா நார்த்தெல்லாம். அதில் என்னென்னா நம்ம வந்து அரைக்கும் போதே நம்ம இதில் வந்து தனியாக வந்து ஓமம், ஜீரகம் இது எல்லாத்தையும் வறுத்து பவுட்ரு பண்ணி பொடி பண்ணி வச்சுட்டு இஷ்டப்பட்டவா பூண்டு பிடிக்கும் தேவைங்கிறவா பூண்டும் அதில் சேர்த்துப்பா. இது எல்லாத்தையும் தனியாக நல்லா வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுட்டு அதை இந்த பஜ்ஜி மாவோட கலந்து போட்டோம்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதையே ஊற வச்சு அரைச்சி இந்த கல்யாணங்களில் போடுற மாரி கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு பச்சை அரிசி எல்லாத்தையும் போட்டு அரைச்சி மிளகா வத்தல், ஜீரகம், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அந்தமாரி பண்ணுறதும் பண்ணலாம். அது ஒரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு நம்ம பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம இந்தமாரி வாழைக்காய் பஜ்ஜி இன்றைக்கி போட்டு விடலாம். இதுக்கப்புறம் இதுலேயே கொஞ்சம் ஃபுல்லாகனா ஃபுல் சைஸில் பஜ்ஜி சைஸில் நம்ம இலுப்பச்சட்டி சைஸுக்கு தான் போட முடியும். நம்ம ஹோட்டலில் போடுற மாரி ஃபுல் சைஸு போடுறதா இருந்தால் அந்த பெரிய இலுப்பச்சட்டி வச்சு அதில் போடணும். எப்போவுமே நீங்கள் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் பொரிக்கிற ஐட்டமாக இருந்ததுன்னா இந்தமாரி இலுப்பச்சட்டியில் இரும்பு இலுப்பச்சட்டியை வச்சு பண்ணுங்க, அலுமினியம் இலுப்பச்சட்டியை வச்சு பண்ணாதீங்கோ, அது வந்து சரியாக வராது. இப்போ எண்ணெய் நம்ம காஞ்சிடுத்தான்னு பார்ப்போம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயணும். எண்ணெய் காயாமல் போடக்கூடாது, போட்டால் அது சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இதுலேயே சில பேர் இந்த பஜ்ஜி மாவுலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இட்லி மாவோ தோசை மாவோ மிச்சம் இருக்குது, இல்லை கொஞ்சம் புளிச்சு போயிடுத்து, இல்லை இந்த இதுக்கு வேணும் அப்படின்னா அதை போடுவாங்க. போட்டாலும் பஜ்ஜி வந்து நல்லா புசு புசுன்னு வரும். இதுலேயே நம்ம இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க இதுலேயே வந்து சில பேர் ஆப்ப சோடா போடுவா பஜ்ஜி புசு புசுன்னு வரணுங்கிறதுக்காக. நம்ம அதெல்லாம் போடலை, அதெல்லாம் வயிற்றுக்கு கெடுதல். அதெல்லாம் நம்ம போட்டோம்னா வயிறு ப்ராப்ளம் கொடுக்கும். அதனால் அதெல்லாம் தேவை கிடையாது. இப்போ நம்ம பஜ்ஜியை போடுவோம்.
எண்ணெய் வந்து நல்லா காயணும். காய்ஞ்சா தான் அது நல்லா வெந்து புசு புசு நல்லா உப்பிண்டு வரும். இதுலேயே கூட நம்ம வந்து காரம் வந்து இந்த மாரி இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். தனி மிளகா வத்தலை நல்லா வெந்நீரில் ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கணும். அரைச்சிட்டு அந்த அரைச்சதை வந்து வடிகட்டி மாவு பிசையும் போது அந்த ஜலத்தை விட்டுண்டே மாவு பிசைஞ்சோம்னா அந்த பஜ்ஜி அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது ஒரு காரமாகவும் இருக்கும். அந்த மாரியும் பண்ணலாம். இது இதுலேயே சில பேர் மைதா மாவு மிக்ஸ் பண்ணுவா, கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ணி போடுவா, அந்த மாரியும் போடலாம். இப்போ நம்ம மாவு போட்டு முடிச்சாச்சு. பஜ்ஜி ஓரளவுக்கு வந்துட்டு இதை திருப்பி விடுவோம். நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விட்டு கோல்டன் கலரில் பொன்னிறமாக எடுக்கணும். தீயை வச்சு கருக வச்சு அந்த மாதிரிலாம் ஓவர் எண்ணெய் சூடாக இருந்தால் கொஞ்சம் அடுப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஓவர் இதில் வச்சோம்னா பஜ்ஜி கருப்பாயிடும், கருகி போயிடும். ஓமவல்லியில் போடலாம், வெத்தலையில் போடலாம், அப்பளத்தில் அப்பளா பஜ்ஜி போடலாம். பஜ்ஜியை வந்து ஓரளவுக்கு நம்ம சாஃப்டாக எடுக்கணும். இப்போ பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். பஜ்ஜி பாருங்கள் எப்படி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதேமாரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா எல்லோரும் என்கரேஜ் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள் எல்லாம் எப்படி வந்திருக்குன்ட்டு.
வாழைக்காய்
Thank you.